ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கூட விசேஷமாக அருமையான நல்ல ஒரு வார்த்தைகளை தான் நம்ம படிக்க போகிறோம். டாபிக்ன்றதை விட சில வாழ்த்துக்கள், வார்த்தைகள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Wish happy Pongal to my friends, all peoples. ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்த்துக்கள், வார்த்தைகள். எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்தவர்கள் பொங்கல் கொண்டாடலாமா, கொண்டாடக்கூடாதா? அல்லது பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லலாமா, சொல்லக்கூடாதா? பொங்கல் என்றால் என்ன? இப்படியெல்லாம் பல கேள்விகள் கிறிஸ்தவர்களாகிய நமக்குள்ள இருக்கிறத நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவராகி தேவன் கொடுத்த 7 பண்டிகைகள். இந்த 7 பண்டிகைகளில் ஒன்று அறுப்பின் பண்டிகை. இந்த அறுப்பின் பண்டிகை தான் இன்றைக்கு பொங்கலாக கொண்டாடுகிறதை பார்க்கிறோம். மனிதனுடைய சந்தோஷமே, உங்க சந்தோஷம் எங்கன்னா அங்க ஆகாரத்துல தான். அந்த ஆகாரம் இல்லைன்றா மனிதனுக்கு சந்தோஷம் இல்லை. அந்த ஆகாரத்தை அந்த வேளாண்மை விளைவித்து தருகிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிற பண்டிகை தான் இந்த அறுப்பின் பண்டிகை. அறுப்பின் பண்டிகை குறித்து பின்னதாக அந்த அதிகாரத்தோடு கூட நாம் வாசிக்கலாம். நமது வேளாண்மையில விளைகிற அத்தனை விளைச்சல்களையும் நாம் புசிக்கிறோம். அவைகளிலே நல்ல விளைச்சல் உண்டாகின அந்த விளைச்சல்களிலே தேவனுக்கு நன்றி செலுத்தி, தேவனை கனம் பண்ணி, தேவனுக்கு மகிமை செலுத்தி, தேவனுக்கு அர்ப்பணித்து நன்றி செலுத்துவதுதான் நம்முடைய வேளாண்மையில விளைகிற விளைச்சல்களுக்காக ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவது என்பது குறித்து மறந்துவிடக்கூடாது. அந்த வேளாண்மை விளைச்சல்களை, நம்முடைய நிலத்துல விளைகிற விளைச்சல்கள், மரம், செடி, கொடி, இவைகள் கனிகள் தருகிறது. வேர்க்கடலை, சிறுதானியங்கள், பெரிய தானியங்கள், நெல், ராகி, இப்படி கம்பு, சோளம், பழ வகைகளை மாங்காய், தேங்காய், மாம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, உங்களுக்கு தான் தெரியுமே ஃப்ரூட்ஸினுடைய பேர்கள், விளைச்சல்கள், சிறு தானியங்கள், பெரிய தானியங்கள், இவைகளெல்லாம் விதவிதமாக நம்ம அதை சமைத்து சாப்பிடுகிறோம். ஒரு 35, 35, 40 வருஷத்துக்கு பின்பதாக நம்ம பார்த்தோம்னா, ஒரு கிறிஸ்மஸ் பண்டிகை வந்தா ஒரு தோசை இட்லி சாப்பிடுவோம். பொங்கல் வந்தா எப்படி இந்த வெல்லம் சாதம் சாப்பிடுவோம், அப்படியும் தோசை இட்லி சாப்பிடுவோம். அப்படி ஒரு நல் நாள் அல்லது புது வருஷம் பிறந்தா அன்றைக்கு ஏதாவது பலகாரங்களை செய்து சாப்பிடுவோம். இதுதான். ஆனா இன்றைய நாட்கள்ல எவரிடே இல்ல, எல்லா நாளும் தினந்தோறும் நம்ம என்ன நினைத்தாலும் சாப்பிடலாம், என்ன நினைத்தாலும் ஆர்டர் பண்ணா வந்துடுது நம்ம வீட்டுக்கு. பலகாரமானாலும் ஆகாரங்களானாலும் இட்லி தோசை குறையலன்னு வச்சிங்களேன், வீட்லையும் இருக்கு, ரோட்லையும் கிடக்கு, ஹோட்டலையும் கிடக்கு. ஆகவே அதை சந்தோஷம், மிக மகிழ்ச்சி. அப்போஸ்தலர் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் வசனம் 17ஆம் வசனம். அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி வழங்க பண்ணாது இருந்ததில்லை என்றார்கள். மழை தந்து செழிப்புள்ள காலங்களை தந்து அற்புதமாக விளைச்சல்களை விளைய செய்து நம்முடைய இருதயத்தை அந்த ஆகாரத்தினால சந்தோஷிப்பிக்கிறார். தெலுங்குல சொல்லணும் ஒரு வார்த்தை அப்படிதான் ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. உன் சோக்கு எங்க இருக்குன்னா சோத்து பானையில இருக்குன்னுவாங்க. <laughs> தமிழ்ல கூட நல்லா அருமையா அமைஞ்சிருக்கு. உன் சோக்கு எங்க இருக்குன்னா சோத்து பானையில. அந்த சோத்து பானை இல்லைன்னா உன் சோக்கும் இல்லை, உனக்கு சந்தோஷமும் இல்லை. அந்த அளவுல நம்முடைய விளைச்சல்களை ஆண்டவர் உண்டாக்கி அதை ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, சங்கீதங்கள் புஸ்தகம் 65ஆம் சங்கீதம் வசனம் 9, 10, 11, 12, 13 ஆகிய 5 வசனங்களை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 65ஆம் சங்கீத வசனம் 9 முதல் கவனிங்க. தயவுசெய்து என்னோடு கூட பைபிளை நீங்க திருப்பிக் கொள்ளும்படியா நான் அன்பா கேட்டுக்கொள்கிறேன். தேவரீர் பூமி விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் வரப்புகள் தணியத்தக்கதாய் அதன் படைச்சல்களுக்கு தண்ணீர் இறைத்து அதை மழைகளால் கரைய பண்ணி அதன் பயிரை ஆசீர்வதிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது, வனாந்தரம் தாவரங்களிலும் பொழிகிறது, மேடுகள் சுற்றிலும் பூரிப்பாக்குகிறது. மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது, பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது, அவைகள் கம்பீரித்து பாடுகிறது. இவ்வளோ அற்புதமான ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். தேவன் நீர் பாய்ச்சுகிறார், பயிரை விளைய செய்கிறார், தானியத்தை தருகிறார். மனிதர்களுக்கும் வெளியின் மிருகங்களுக்கும் ஆடு மாடுகளுக்கும் எல்லாவற்றையும் தருகிறார். உலகத்துல 74 லட்சம் மிருக ஜீவன்கள் உண்டு. பறவைகள், மிருகங்கள் அத்தனையும் தாவரங்களிலே, தண்ணீர்களிலே, எல்லாவற்றிலும் அவைகளுக்கு ஒவ்வொரு நாளும் அனுதினமும் ஆண்டவர் போஷிக்கிறார். மனிதர்கள் ஏறத்தாழ 800 கோடி மக்கள் மேல இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அனுதினமும் விதவிதமாக ஆகாரத்தை விளைய வைத்து அவர்களை இருதயத்தை சந்தோஷிப்பித்து ஆண்டவர் மகிழ்ச்சியா நடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஆண்டவர் விளைய செய்கிற அந்த விளைச்சல்கள் நிமித்தமாக விளைகிறவைகளுக்காக நன்றி செலுத்த வேண்டும். அதுதான் இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு கொடுத்த 7 பண்டிகைகளே ஒரு பண்டிகை அறுப்பின் பண்டிகையாக. அதை நாம் பின்னதாக அந்த அதிகாரத்தை வாசிப்பதற்கு முன்னதாக 2 வசனங்களை வாசித்து அது பிற்பாடு அந்த வார்த்தைக்கு நம்ம கடந்து செல்லுவோம். ஏசாயா புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் வசனம் 10, 11 கவனித்து பாருங்கள். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 10, 11. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதன் முளையை கிளப்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும். அது நான் வெறுமையாய் என்னிடத்திற்கு அது திரும்பாமல் அதை நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி, நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும். ஆண்டவர் என்ன சொல்லுவாருன்னா, வானத்திலிருந்து மழை தருகிறேன், அது பூமியை நனைத்து முளையை கிளப்பி எல்லா விளைய செய்து விதைக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் தந்தது போல என்னுடைய வாயிலிருந்த வார்த்தை கூட மீண்டும் அது என்னிடத்துக்கு வெறுமையா திரும்பாது. நான் அனுப்பின காரியம் ஆகும்படி அது ஆண்டவர் வாய்க்க செய்து அதை ஆசீர்வதிப்பார். எப்படி அதை ஆசீர்வதிப்பார் என்றால், ஆண்டவர் அனுப்புகிற வார்த்தை எதற்காக அனுப்புகிறாரோ அந்த காரியம் அற்புதம் நடக்கும், அதை நடந்தே தீரும். அற்புதங்களின் தேவன் நம்முடைய ஆண்டவர். ஆகவே அந்த வார்த்தை கூட அப்படியே இருக்குன்னு சொல்லியிருக்கு. நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் வசனம் 9ஆம் வசனத்தை கவனிங்க. நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் வசனம் 9ஆம் வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. It is a wonderful word. ஆண்டவருடைய வார்த்தை அற்புதமா சொல்லப்படுகிற பாருங்க. உன்னுடைய விளைச்சல் முதல் பலன்களை நீ ஆண்டவருக்காக கொடுத்து, அற்புதமான ஒரு வார்த்தை அந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம் பாருங்க. எனக்கு அருமையானவர்களே, உன்னுடைய விளைச்சல் முதல் பலன். மீகாவில் 7ஆம் அதிகாரத்துல 1-2ல வாசிக்கிறோம். என்னுடைய இருதயம் விரும்பினது, இஷ்டப்பட்டது, கனி இல்லை. மார்க் 11ஆம் அதிகாரம் 12 முதல் சில வாக்கியங்களை வாசிக்கிறோம். ஆண்டவர் அத்தி மரத்தை நோக்கி பார்த்தார், அதில் ஏதாகில கனி எதன் அகப்படுமா என்று, கனி இல்லை. லூக்கா 13ஆம் அதிகாரம் அற்புதமான ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். திராட்சை தோட்டத்துல ஒரு அத்தி மரம் கனி கொடுக்காத இருக்கிறத பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொன்னார், நீங்க என்னோடு கூட இணைந்திருங்கள், அப்பொழுது கனி கொடுப்பீர்கள். தேவன் எதிர்பார்க்கிறார். ஏசாயா 5ஆம் அதிகாரம் ஒரு திராட்சை தோட்டத்தை குறித்து பாடுகிற நேசருக்காக பாட்டு. அந்த பாட்டுல ஒரு கருத்து, அது என்னவென்றால், திராட்சை தோட்டத்துக்கு வேலி அடித்து தண்ணீர் பாய்ச்சினேன், அதை கற்களை பொறுக்கினேன், களை எடுத்தேன், சுத்தப்படுத்தினேன், அதுக்கு கோபுரம் கட்டினேன், வேலி அடித்து பாதுகாத்தேன், நல்ல கனிகளை தருமா என்று கசப்பான கனிகளை தந்தது. உன் மனைவி திராட்சை கொடி, உன் பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகள், நீதிமான் பனைமரத்தை போல பனையை போல செழிப்பான், உன் பேர பிள்ளைங்க அலரி செடியை போல வளருவார்கள். தேவன் மரம், செடி, கொடி, கனிகளுக்கு ஒப்பாக மனிதர்களை ஒப்பிட்டு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். செழிப்பாக, போஸ்பிரிட்டாக, அழகாக, நல்ல மகிழ்ச்சியாக, தேவன் அழகாக. இன்றைக்கு எத்தனையோ ஃப்ரூட்ஸ் இருக்கு, ஆனா ஒரு ஃப்ரூட்ஸை சொன்னா உங்களுக்கு சந்தோஷம், ஆப்பிள். ஆப்பிள் போனுன்னாவே உங்களுக்கு இன்னும் உயிர் வரும். அமெரிக்காவில் ஒருத்தன் ஒரு கிட்னியை வித்து, ரெண்டு கிட்னியில ஒரு கிட்னியை வித்து ஆப்பிள் போன் வாங்கி இருக்கிறான். நீங்க எதனா செஞ்சிருப்பாருங்க? அப்படி வேண்டாம், சம்பாதிக்கலாம், கிட்னி வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு ஒரு கிட்னி வித்துட்டு ஆப்பிள் போன் வாங்காதீங்க. ஆப்பிள் போன் வேண்டாம், நம்ம ரெண்டு கிட்னி இயங்காதான் சரீரம் வேலை செய், அதை மறந்து விடக்கூடாது. லேவியராகமம் 23ஆம் அதிகாரம், லேவியராகமம் 23ஆம் அதிகாரத்துல 1 முதல் 44 வசனங்களில் ஏழு பண்டிகை ஆண்டவர் கொடுத்தார். The seven festivals.
இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்தார். அந்த 7 பண்டிகைகளிலே ஒன்று அறுப்பின் பண்டிகை. வசனங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா லேவியராகமம் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 10 முதல் 15 வசனங்களிலே நான் வாசிக்கிறேன். அது பின்னதாக நாம் முடித்துக் கொள்ளுவோம். நீ இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் உங்களுக்கு கொடுக்கும் தேசத்தில் நீங்கள் போய் சேர்ந்து அதன் வேளாண்மையை அறுக்கும் பொழுது உங்கள் அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வர கடவீர்கள். உங்களுக்காக அது அங்கீகரிக்கப்படும்படி ஆசாரியன் அந்த கதிர்கட்டை ஓய்வு நாளுக்கு மறுநாளிலே கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்ட வேண்டும். நீங்கள் அந்த கதிர்கட்டையை அசைவாட்டும் நாளில் கர்த்தருக்கு சர்வாங்க பலியாக ஒரு வயதான பழுதற்ற ஒரு ஆட்டுக்குட்டியும் கர்த்தருக்கு சுகந்த வாசனையான தகன பலியாக ஒரு மரக்காலிலே 10ல் 2 பங்கானதும் எண்ணெயில பிசைந்ததுமான மெல்லிய மாவாகிய போஜன பலியும் திராட்சை பழத்துல காற்படியாகிய பான பலியும் செலுத்த கடவீர்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் தேவனுக்கு காணிக்கையை நீங்கள் கொண்டு வந்த அந்த நாள் மட்டும் அப்பம் வாட்டி கதிரும் பச்சை கதிரும் புசிப்பீர்களாக. அது உங்கள் வாசஸ்தலங்களிலே உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டியது நித்திய கட்டளை. நீங்கள் அசைவாட்டும் கதிர்கட்டை கொண்டு வரும் ஓய்வு நாளுக்கு மறுநாள் முதற்கொண்டு எண்ண துவக்கி 7 வாரங்கள் நிறைவேறின பின்பு என்ன சில வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். அந்த 10-11 வாசிக்கிறோம், அறுப்பின் முதற் பலனாகிய ஒரு கதிர்கட்டை. அதனாலதான் நான் விவசாயம் செய்தவன். அந்த நெல் பயிரை அறுத்தோம்னா சில கொத்தா அதை நெல்லை கொண்டு வந்து நாங்கள் நடு வீட்டில் கட்டுவோம். எங்கள் வீட்டில் சில பறவைகளெல்லாம் வந்து அதை சாப்பிடும். அந்த கம்பும் கதிரையும் கொண்டாந்து ஒரு 5 கதிர் அப்படி கட்டுவோம். ஏரவானத்தில், வழியில், வாஸ்பில்ல, நடு வீட்டில் மேலே ஃபேன் இருக்கும். இப்போல்லாம் ஃபேன் இருக்கு நம்ம வீட்டில். அப்போல்லாம் ஃபேன் இருக்காது, தூளம் இருக்கும், 2 தூளம். அந்த தூளத்தில் கட்டுவோம். அதுக்கு பிற்பாடு ராகி, அந்த கேவுரு விளைஞ்சாலும் சில தானியங்களை விளைஞ்சாலும் வேர்க்கடலை விளைஞ்சா கூட ஒரு 5 கட்டு ஒன்றாக இணைத்து நாங்கள் கட்டுவோம். அதை நல்லா காஞ்சி பிற்பாடு சாப்பிடுவோம். இல்லை போனால் அப்படியே ஒவ்வொன்றா உதிரிட்டே இருக்கும், எலி வந்து சாப்பிடும். அப்படி ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. அந்த லைஃப் இப்போ நான் நினைத்து பார்க்கிறேன். நல்லா விவசாயம் செய்துவேன் என்னுடைய சித்தப்பா வீட்டில். அதனால நன்றாக தெரியும் எனக்கு, ரொம்ப அற்புதமாக. இப்போ கூட நான் எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போனேன்னா சில நேரங்களில் அந்த வயல்வெளியில் போயிட்டு விளைஞ்சதை கொண்டு வருவேன். இல்லை சில நேரங்களில் அந்த வயல்வெளியில் போய் சில வேலைகளை கூட செய்வோம். சில நேரங்களில், எல்லா நேரம் இல்லை. ஆகவே இந்த விளைச்சல்கள் விளையன் என்றால் உலகத்திற்கு ஒரே ஒன்றுதான் மிக முக்கியமானதா இருக்கிறது. எது என்றால் சூரியன்.
இந்த சூரியனுடைய கதிர் வீச்சு ஒரு நெல் பயிர் மேலேயோ, ஒரு பூச்செடி மேலேயோ, ஒரு தானியங்களை கொடுக்கக்கூடியது, ஃப்ரூட்ஸ் பழங்கள் விளைவிக்கிற விளைச்சல்கள் உண்டாக்குற மரம், செடி, கொடி, இவைகள் புல், புல்லு, இவைகள் எல்லாமே விளையணும்னா சூரியனுடைய கதிர்வீச்சு அது மேல படணும். அந்த கதிர்வீச்சு மூலமாக என்ன செய்யணும்னா விளைச்சல்கள் அழகாக விளையும். அந்த வேர்க்கடலை நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்கள் அந்த வரப்போரமாக அந்த மரம் அல்லது ஒரு பெரிய கல் அப்படியெல்லாம் இருக்கும் பாருங்க. அந்த நேரத்துல அந்த சூரியனுடைய வெளிச்சம் படாமே அந்த செடி மேல அந்த வேர்க்கடலை செடி வளரும். அப்போ அந்த சூரியனுடைய கதிர்பட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த பேட்டரியன் அந்த இலை மேல பட்டு இலையிலிருந்து அந்த வேருக்கு கடந்து சென்று வேர்ல இருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலையே நல்லா விளைய செய்யும். ஒரே ஒரு விதை போட்டிருப்போம், அது ஒரு 20-25 வேர்க்கடலை கலக்கா இல்லையா, கல்லக்காய் நம்ம கனடாவில். அப்போ அது கொத்தாக வளையும். நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த வேரு அந்த இலை மேல அந்த பேட்டரின் அது வேலை செய்யாதபடிக்கு சூரியனுடைய வெளிச்சப்படாதபடிக்கு செல்லுது, அப்படியே இருக்கும் பாருங்க. அந்த செடி மறைவில வெயில் படாம, அந்த கல்லு மறைவில ஒரு மரத்து நிழலில அதை பார்த்தீங்கன்னா நம்ம வேர்க்கடலை பிடுங்கும் போது அது பிஞ்சாக இருக்கும். அது ரொம்ப இஷ்டம் எனக்கு. கலக்காய் பிடுங்கிட்டே இருப்பேன், அந்த பிஞ்சை மட்டும் சாப்பிட்டு இருப்பேன். வாயெல்லாம் வெத்தலை பாக்கு போட்ட மாதிரி ஆயிடும் பாருங்க. அதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. எங்க சித்தப்பா திட்டுவார், திட்டுவாங்க, அடி கூட அடிப்பாங்க. அந்த அளவுல அதை சாப்பிட்டுட்டே இருப்பேன். பாக்கெட்லாம் போட்டுருப்பேன், ரொம்ப பிஞ்சு. ஏன்னா வெயில் படலை. ஆகவே சூரியனுடைய வெளிச்சம் மிகவும் முக்கியமானதுன்னு நம்ம வெளிச்சல் மூலமாகவே நாம் அறிந்து கொள்ளுகிறோம் என்பதை குறித்து மறந்து விடக்கூடாது. சூரியன் வெளிச்சம். சங்கீதங்களின் புஸ்தகம் 84ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம் பாருங்களேன். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர், கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மை வழங்காதேரார். சூரியனும் கேடகமாய் இருக்கிறார் ஆண்டவர். எனவே அற்புதமான ஒரு வார்த்தையை பைபிள் நமக்கு எடுத்து வருகிறத பார்க்க. மலாக்கி புஸ்தகம், மல்கியா 4ஆம் அதிகார 2ஆம் வசனம். Malachi chapter 4 and verse 2.
Malachi chapter 4 verse 2. மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்து இருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளர்வீர்களா. சூரியனுடைய வெளிச்சம் பட்டாதான் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். ஒண்ணு வேளாண்மை விளைகிற விளைச்சல்கள், ரெண்டாவதாக மனிதர்களாகிய நமக்கு ஆரோக்கியம், மூன்றாவதாக எல்லாம் ஜீவன்களும் உயிரோடு இருக்கணும்னா சூரியனுடைய கதிர் வீச்சு ஒவ்வொன்று மேலும் படணும். ஏசிலே இருக்கிறவங்க பாருங்க, பலவிதமான வியாதிகள் உண்டாக்குறத பாருங்க. அதனாலதான் சிறு குழந்தைகள் பிறந்த உடனே ஒரு வாரமோ 2 வாரமோ ஆகும் பொழுது, அல்லது 3 மாதம் 4 மாதம் ஆகும் பொழுது டாக்டர் சொல்லுவாங்க, அந்த பிஞ்சு சூரியனுடைய 6:30 7 மணிக்குள்ளாக நீங்க சூரியனுடைய வெளிச்சத்தை கண்ணு காட்டுங்கன்னுவாங்க. காட்டின பிற்பாடு தான் அந்த மஞ்சா காமலா இருக்கிற கண்ணு கூட மறைஞ்சிரும் குழந்தைக்கு. அந்த அளவுல அது கதிர் வச்சு குழந்தை மேல படணும், உடம்பு மேல படணும். அதனாலதான் வெள்ளைக்காரன் பாருங்க, துணியெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஜெட்டி மேல மாத்திரம் வெயில்ல படுத்திருப்பாங்க பாருங்க, கடற்கரை ஓரமா. சூரியனுடைய கதிர்வீச்சு அவன் உடம்புல படணும். நம்ம என்ன செய்வோம்? கொடை பிடிச்சிப்போம், துணியை தள்ளி போட்டுப்போம், தொப்பி போட்டுப்போம், வெயில் பட மாட்டோம். வெயில் படாமல் வீட்டில் கிடப்போம், ஏசி ரூமில் கிடப்போம். அநேக வியாதிகள். வெயில் வெளில போய் வேலை செய்யறவங்களாலும் பாருங்க எவ்வளவு ஆரோக்கியமா அற்புதமா இருக்காங்க பாருங்க. ஆகவே சூரியனுடைய வெளிச்சம் மிகவும் முக்கியமானது. மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15-16 இருள் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருள் திசைகள் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. ஏசாயா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏசாயா 9ஆம் அதிகாரம் 1-2, மத்தேயு 4ஆம் அதிகாரம் 15-16 ஆகிய வசனங்கள். இயேசு கிறிஸ்து ஆனவர் வெளிச்சமா இருக்கிறார், இருள் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்துக்கு வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல அருமையாக ஆண்டவராகி தேவன் ஒரு பெண்மணியோடு கூட பேசுகிறார். உலகத்துக்கு நான் ஒளியா இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருள் இல்லாமல் வெளிச்சத்தை அடைவான். சூரியனில் இருந்து சந்திரன் வெளிச்சத்தை வாங்கி வெளிச்சம் கொடுக்கும் சந்திரன். வண்ணமாக நம்ம செல்போன்ல இருந்து பாருங்க, சார்ஜ் போட்டு கரண்ட்டு அதுல இருந்து பவர் எடுத்து நமக்கு செல்போன் ஆனது நல்ல ஒரு பவர் கொடுக்கறத பார்க்கிறோம். இது சார்ஜ் ஆயிட்டு பிற்பாடு நம்ம மறுபடியும் சார்ஜ் பண்ணிக்கிறோம். அவ்வண்ணமாக இயேசு கிறிஸ்தானவர் அவருடைய பவர், அவரை பின்பற்றும் பொழுது, அவர் வார்த்தையை படிக்கும் பொழுது, அவர் நம்ம தொடும் பொழுது, ஆவியானவருடைய அனல், ஆவியானவருடைய அபிஷேகம், ஆவியானவருடைய வல்லமை, ஆவியானவருடைய தொடுதல் நமக்குள்ளாக ஒரு வல்லமை பிரவேசிக்கும். ஏனென்றால் 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல மகிமையான கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி உங்கள் இருதயங்களில் பிரகாசிக்காதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் உங்கள் கண்களை குருடாக்கி இருக்கிறான் என்று பைபிள் சொல்கிறத பார்க்கிறோம். ஆகவே இந்த பிரபஞ்சத்தின் தேவன் பிசாசானவன் நம்முடைய கண்களை குருடாக்கி இருக்கிறானா. ஆகையினால அந்த குருட்டுத்தனத்திலிருந்து நம்ம வெளியே வரத்தக்கதாக ஆண்டவருடைய மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி நம்முடைய இருதயத்தின் கதவை திறக்கணும், இருளை திறக்கணும். ஆகையினாலதான் தாவீது ஜெபிக்கிறார், உங்களுடைய வேத வாக்கியங்களை அறியத்தக்கதாக அதிசயங்களை என் கண்களை திறந்தருளும். எபேசியில பவுலானவர் ஜெபிக்கிறார், உங்களுக்கு பிரகாசமான கண்களை தந்து தேவனுடைய மகிமையை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி. நம்ம கண் திறக்கப்பட்டவனாக காணப்பட வேண்டும். எபேசியர் கடைசியாக எபேசியர் 5ஆம் அதிகாரம், எபேசியர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் வசனம் 14 வசனம். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறாரே. மரித்தோரை விட்டு எழுந்திரு, உன்னை பிரகாசிக்க பண்ணுவார் ஆண்டவர். ஆகவே இந்த பொங்கல், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், Wish happy Pongal அனைவருக்கும் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், அவர்கள் ஜனங்கள் தகாத விதமாக கொண்டாடுகிறார்கள், சிருஷ்டியே கொண்டாடுகிறார்கள், எல்லாவற்றையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகரை விட்டு விட்டார்கள். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளா நம்முடைய வாழ்க்கையில சிருஷ்டியாகிய சூரியனை வணங்காமல் சூரியனை படைத்தவராகிய சிருஷ்டிகரை நாம் தொழுது கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகவே சூரியனும் கேடகமும் கர்த்தராய் இருக்கிறார் என்பது சொல்லப்படுகிறது. ஆகவே விளைச்சல்களை தந்த ஆண்டவர், எல்லாவற்றையும் விளை வைத்த ஆண்டவர், எல்லா ஆகாரத்தை தந்த ஆண்டவர், அவருக்கு நன்றி செலுத்துகிற வகையில உன் எல்லா விளைச்சின் மூலமாக ஆண்டவர் கனம் பண்ணுன்னு சொல்லப்பட்டவர். நன்றி சொல்லி கிறிஸ்தவர்களாகிய நாம கூட விளைஞ்ச விளைச்சல்களுக்கு நன்றி சொல்லி ஆண்டவருக்கு கனம்படுத்தி ஆண்டவருக்காக நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். தேவன் அந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் யாவருக்குமே ஆண்டவருடைய நாமத்தினால வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.